ஆமா, விழுந்து கருமாரிக்கு ஜெய் என்று போட வேண்டும்.
உன் பாதத்திலே ஆ டேய் டேய் யாரா டேய் அட்டுபக்கத்தில் பிறந்தனாயே.
நானா டூலி பண்றா பாரு.
ஆ
கேமராமேன் ஷூட்டிங் எடுக்கிறான், படமே இருக்கிறான்.
ஆ அதானே பின்ன நாயே. சரி ஏதோ ஒன்று செய்து விடு. அம்மா, இப்படி யாரை பிடிக்க வேண்டும் என்றால் முதலில் யார் பிடிக்க வேண்டும்?
அந்த தேவடியா பையன் என்னமோ தேறிக்கூடா.
அதாவது எனக்கு அண்ணன் சொல்லக்கூடிய வைகுந்தவாசன்.
ஆ ஆ ஆ
அதற்கு முன்பதாகவே எனக்கு, அதாவது எனக்கு கணவன் சொல்லக்கூடிய கணவனாக இருந்தவர்.
ஆ ஆ முன்ன பிறவியிலே கணவகனாய் கணவனாக இருந்து
ஆமா.
உலகில் உள்ள பக்தருக்கு மிகுந்த வீரன். பக்தர் உலகில் உள்ள பக்தருக்கு மிகுந்த
ஸ்ரீதரநந்தன் முகுந்தன் வைகுந்தன் வந்தேன் ஜெகமலந்த பாலன். அந்த நாதரம் பதிந்த முகுந்த கேசவன். நாதரம் பதிந்த முகுந்த கேசவன். நாதரம் பதிந்த முகுந்த கேசவன்.
தேவகி வயிற்றில் அந்த தேவகி வயிற்றில் நானும் பிறந்தவன் தேவாதி தேவன். எப்போதும் பக்தர்கள் என்னை துதித்தாலும், எப்போதும் பக்தர்கள் என்னை துதித்தாலும், எப்போது பக்தர்கள் என்னை துதித்தாலும் அப்போதே வந்து காத்திட வந்தவன்.
சாமி வணக்கம் சாமி.
வணக்கம் தனக்கு அழகாக இருக்கட்டும்.
ஆகட்டும் சாமி.
இந்த சபையை நாடி நான் வந்திருக்கின்றேனே, நான் யார், எந்த நாட்டை சேர்ந்தவன் என்ற விளக்கம்.
ஆமா, யாரு சேர்ந்தவர்? தாங்கள் சொன்னால் விளக்கு புரியும் சாமி.
அப்படியா?
ஆ
நான் அதிகரி பூதன் யாரோ அருள் செய்யும், யாரோ அருள் செய்யும் அனந்த ரட்சகனும் நானே, மூவரில் ஒருவன் ஆதி பரஜோதியோ நானே. அனந்த ரட்சகனும் நானே, திருமூவரில் ஒருவன் ஆதி பரஜோதியோ நானே. நானே மணிவண்ணன் நானே, நானே மணிவண்ணன் நானே. சாத்தகி வைகுந்தத்தை பீடமாக ஆட்சி செய்து வரக்கூடிய
புரிய
நாராயணமூர்த்தி, ஏழுமலையான் எம்பெருமான், கண்ணன், இப்படி பல பெயர்கள் உண்டு.
நாராயணமூர்த்தி. ஆமா, ஆகட்டும் சாமி.
அதனால வைகுந்த வாசன் நாராயணமூர்த்தி என்னுடைய பெயர்.
அதனால ஆமா பேரு.
அப்படி நாராயணமூர்த்தியாக இருந்தாலும் நான் பத்தாவுதாரன் புகழ் அலங்காரன்.
ஆமா
நான் பத்தாவுதாரன் சாத்தகி பத்தவதாரமூர்த்தி, யுகங்கள் நான்கு, திரேதியா திரேதியா துவாபுரி கலியுகம், இப்படி யுகங்களுக்கு எடுத்த அவதாரம் பத்து.
ஆமா, நான்கு. ஆமா சாமி. பத்து.
அப்படி பத்து அவதார மூர்த்தி என்றாலும்
ஆமாம்,
என்னென்ன அவதாரம்?
என்னென்ன?
முதல் அவதாரம் மச்சம் அவதாரம், இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம், மூணாவது அவதாரம் வராக அவதாரம், நாலாவது அவதாரம் நரசிம்ம அவதாரம், அஞ்சாவது அவதாரம் வாமன அவதாரம், ஆறாவது அவதாரம் பரசுராமர் அவதாரம், ஏழாவது அவதாரம் ராம அவதாரம், எட்டாவது அவதாரம் பலராமன் அவதாரம், ஒன்பதாவது அவதாரம் கண்ணன், பத்தாவது அவதாரம் கல்கி.
ஆமாம். சரி. ஆமா. ஆ ஆகட்டும். ஆ ஆமா. ஆ ராம அவதாரம். ஆ ஆகட்டும் சார். கண்ணன். கல்கி.
இப்படி பத்து அவதாரம் மூர்த்தியாக இருந்தாலும் இந்த வைகுந்தத்தில்
ஆமாம். சரி. ஆஹா.
ஆட்சி பீடத்தில் அமர்ந்து வரும் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பது வழக்கம்.
அமர்ந்து ஆகட்டும்.
அதனால இன்று தினத்தில் வந்திருக்கிறேன்.
ஆமா.
சிம்மாசனத்தில் அமர்கிறேன். இல்ல இல்ல, அவர் அப்புறம் வராருவா.
கைலாய பரமானு நானே நானே.
அப்படியே மொத்தமா புட்டியா?
யார் வந்து கேட்டாலும் வரம் தருவேனே. யார் வந்து கேட்டாலும் வரம் தருவேனே.
என்னடா உனக்கு போனமா போக கூடாது.
நீ பைத்தியமான்றது எல்லாருக்கும் டவுட்டு.
டேய், யாரா இந்த காவலாளியா நோவலாளியடா?
ஏன்டா மாமா டேய்? ஏன்டா
டேய்!
ஏன்
கைது போய் வந்து ஓ தாயே.
ஏன் சொல்லுங்க என்ன?
வாங்க. யார் இந்த கைலாயத்திலே அந்த சிவபெருமானும் இந்த வைகுந்தத்திலே கண்ணனும் இருவரும் இருக்கிறார்களா?
ஆமா. ஆ கேளாது.
போய் பாருடா. இருந்ததை ஆனால் உங்களை நாடி கபால ராட்சதன் வந்திருக்கிறேன் என்று சொல்.
ஆள்
ரெண்டு பேரும் விடு.
சாமி.
டேய் கலத போடா.
ஏய், யாருடா அவன்? டேய் கழுதை.
யார் கழுத?
ஏய் சாமி, யாரோ கபால ராட்சதனா நம்ம நாட்டை தேடி வந்துக்கிறாரு.
எந்த ராட்ச எந்த ராட்சதம் வந்தா என்ன?
வந்துக்கிறாரு. சொல்றது மட்டும் கேளு.
எந்த ராட்சதம் வந்தா என்ன?
ஆ
தேவையான வர வேணும்னா வந்து பாதத்தை பணிஞ்சிட்டு வரத்தை வாங்கிட்டு போக சொல்றா, போடா.
ஆ. ஏய், யாரா அவன் லவுடிக்கு பால்?
ஆ?
ஏய் ஏய், யாரா இருந்தாலும் வந்து என்னுடைய பாதத்தை பணிந்து வேண்டிய வரத்தை பெற்று செல் அப்படி என்று உத்தரவு.
ஆ? அவசரமா விடமாட்டேன்.
ஓ
அதே
ஐயா மகன்.
ஏய்!
யாரோ எந்த
அடே கண்ணா, என் பேர் எனக்கு தெரியாது.
யார் நீ? ஆ, உன்னுடைய பேர் என்ன?
ஏய், அடே அரே
டேய் டேய், ஆ
ஏய் மாயவா, அடே பரமா, அறிய வேண்டுமே ஆனால் புதிதாக புதிதாக பிறந்த என்னுடைய பெயர் கபால ராட்சுதே.
ஆஹா ஆஹா ஆ சரி, அப்படி கபால ராட்சதன் இடத்துல என்னடா தேவை உனக்கு? என்னடா தேவை உனக்கு? என்னடா தேவை உனக்கு? டேய், என்ன வேண்டும் உனக்கு?
அடே கண்ணா,
ஆ
ஜான்ரா ஜான்ரா ஜான்ரா.
என்ன வேண்டும் என்பது தெரியாது. டேய், நீ தெய்வமா என் தாய் தெய்வமா? டேய், நீ தெய்வமா என் தாய் தெய்வமா? ஏய், யார் தெய்வம்?
ஆஹா.
நீங்கள் தெய்வமா அல்லது என்னை படைத்தாலே என் தாய் என் தாய் தெய்வமா?
நாங்கள் தெய்வமா? ஆஹா ஆஹா ஆஹா. டேய், என்னடா திடீர்னு வந்து நீ தெய்வமா என் தாய் தெய்வமான்ற?
ஏய் ஆமா
யார் உன்னுடைய தாய்?
மச்சான் மச்சான் கொஞ்ச நேரம்.
ஆ என்ன மைத்துனா?
இதில் ஏதோ ஒரு சூட்சகம் நடந்திருக்கும் போல் இருக்கிறது.
ஓஹோ ஓஹோ, அதனால
அதனால இவன் இத்தனை நாள் இல்லாமல் இன்று முளைத்த ஈசலை போல இன்னைக்கே முளைச்சு இன்னைக்கே பறந்து இன்னைக்கே செத்து போகும்.
ஆமா ஆமா, ஆ பறந்து ஓஹோ,
அது மாதிரி இவன் ஒரு நாள் பூச்சி.
ஆமா ஆமா ஆமா, ஆ
அதனால ஏன் இவங்கிட்ட நாம் அடி வாங்கணும்?
அடி வாங்கணும்.
இவன் தாய் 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 என்று சொல்கிறானே, அந்த தாய் யாராக இருக்கும்?
அந்த தாய் என்பது யார்? ஆஹா,
நாம சென்று அந்த தாயை பார்த்துடலாமா?
பாத்திரலாம் பாத்திரலாம்.
அடே மாயவா, சிவபெருமானே,
அங்கதான் போகணும். ஆ ஆ
சரி சரி
என் தாய் யார் என்பது காண்பிக்கிறேன், வாருங்கள்.
ஆ
நடு.
உங்களை கட்டுவேன் வாரா. அடே உங்களை கட்டுவேன் வாரா.
அப்பா பாப்பா அப்பா பாப்பா
அப்பா அம்மா, இவர்கள் தானே நீங்கள் சொன்ன தேவர்கள், இவர்கள் தானே பாதத்திலே கொண்டு வந்து போட்டு விட்டேனா?
மகனே, அப்படியா? இவர்களேதான் போட்டுவிட்டீர்.
சந்தோஷம் தானே?
சந்தோஷம் மகனே.
ஆகட்டும்.
ஆனாலும் உனக்கு சின்னதா ஒரு வேலை. இவர்களை எல்லாம் சிறையில் போட வேண்டும்.
அப்படியா?
ஆமா,
அப்படியே நில்லுப்பா. உன்னை உன்னை
ஆகட்டும் ஆகட்டும்.
நீ எங்கே நில்லு.
நான் உங்க அம்மா கிட்ட பேசிக்கிறேன். அந்த மாதிரில தான்டா ஆக்கணும். ஆ ஏம்மா யாரு நீ?
அவ ஆர்மி.
என்ன தெரியவில்லையா?
தெரியலையே.
என்னை நன்றாகவே உற்றுப்பார்.
அப்பா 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 வா, உடம்பெல்லாம் பேத்து போச்சு அப்பா.
ஏத்து போச்சியா?
அவன் அடித்த அடி அந்த மாதிரி.
அப்பா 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 உடம்பு உடம்பா எங்களெல்லாம் எங்க போடுற?
ஆ, உங்களை எல்லாம் சிறையில் போட வேண்டும்.
சரி தாயே, நாங்களே நீ போடுற மச்சான் வா.
மைத்துனா. ஆ
பெண்ணாகப்பட்டவள் எங்கோ பிறந்து என்னிடத்திலே வரத்தை பெற்று வந்த கனக மகாராஜனாகப்பட்டவன் பிள்ளையை பெறும் வேளையில் மனைவியை எரித்தான்.
ஆ ஆஹா. ஆமா ஆமா. ஆஹா.
மனைவியின் அங்கத்தில் எங்கள் அருளால் வந்த ஒரு குழந்தை, அவள் அக்கிரமத்தை அழிப்பேன் என்று பிறந்தால் யாரு மேல இருந்த குறையெல்லாம் தேவர்கள் என்றும் பாராமல் ஏன் நம்மை எல்லாம் இப்படி செய்திருக்கிறார்கள்.
ஆஹா. ஆஹா. நமக்கு வந்துச்சு. ஆமா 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 ஆமா.
நம்மை பிடித்து அரக்கனை படைத்து அரக்கனால் தான் என்ற அகந்தையினால்
ம். அடைத்து அகந்தையால் அரக்கன் நம்மளை கொடுமை செய்திருக்கிறான்.
அரக்கன் கொடுமை செய்து நம்மையே கொண்டு வந்து சிறையில் அடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ஆமா ஆமா ஆமா. ஆ
இவளுக்கு தகுந்த வேலைய நீங்க தான் காட்டணும்.
ஆ.
வாங்க பாத்துக்கலாம்.
ஆகட்டும்.
இப்பொழுது இந்த தேவர்களை சிறையில் போட்டிருக்கிறோம். சிறையில் போட்டால் மட்டுமே என்னுடைய மகிமை அவர்களுக்கு தெரியாது.
ஆமா.
அவர்கள் மீது நான் முத்தி இறைக்க வேண்டும்.
ஆ. ஆஹா.
அப்படி முத்து இறைத்ததை உண்டானால் அவர்கள் என் புகழை பாடிக்கொண்டு என் மகிமை எப்பொழுதுதான் அவர்களுக்கு தெரியும்.
ஆமா. அவர்களுக்கு தெரியாமா? ஆ ஆ.
அதனால இப்ப என்ன செய்ய வேண்டும்? ஏ முத்திரைத்தாலாம் ஆதி முத்திரைத்தாலாம், ஏ முத்திரைத்தாலாம் ஆதி முத்திரைத்தாலாம், மும்மூர்த்தி தேவரையே முத்திரைத்தாலாம்.
அம்மா முகத்தில் கண்டு அம்மா முத்தம்மா முத்துமாரி எடுத்திடம்மா. ஆமா போட்டதோரிய முத்தையெல்லாம் பொற்கொடியே எடுத்திடம்மா. போட்டதோரிய தேவர் மூவர் என்றும் பாராமல் தாயே எனக்கு நீ முத்தளித்திருக்கிறாய் அம்மா.
சரி. ஆமா.
கன்னத்திலே ரெண்டு முத்தம்மா கண்ணாட்டிய நீ எடுத்திரம்மா.
சரி.
முகத்தினிலே ரெண்டு முத்தம்மா முத்துமாரி நீ எடுத்திரம்மா.
சரி.
ஆயிரங்கண் படைத்தவளே அலங்கார வல்லியாரே, இந்த அங்கமெல்லாம் போட்ட முத்து அலங்காரி நீ எடுத்திரம்மா.
ம். சரி.
அம்மா, உன்னை துதிக்கவில்லை என்று ஒரே ஒரு காரணத்திற்காக இந்த தேவர்களுக்கே முத்த போட்டுட்டியம்மா.
ம். சரி. ம்.
கண்ணு பார்க்க முடியல தாயே, கண்ணு திறக்க முடியலம்மா.
முடியவில்லை.
கண்ணிலே முத்தை போட்டிருக்கிறாய் தாயே.
ம்.
ஆயிரம் கண் படைத்தவளே அங்காள ரூபி, எங்களுக்கு கண்ணிலே போட்ட முத்த கருமாரி நீ எடுத்திரம்மா.
ம். ம்.
முகத்திலே போட்ட முத்த முத்துமாரி நீ எடுத்திரம்மா.
சரி.
கால்களிலே போட்ட முத்த காளியாத்தா நீ எடுத்திரம்மா.
ஆ.
போட்ட முத்தெல்லாம் நீ எடுக்கணும்மா தாயே.
அப்படியா? இன்று தினத்தில் நான் நினைத்த வண்ணமாகவே நான் முத்தை போட்ட பிறகுதான் என் அருமை என்பது தெரிகிறது.
ஆ ஆஹா ஆஹா கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படி இந்த முத்தை நான் எடுக்க வேண்டுமேயானால் நீங்கள் ஒரு வேலை செய்ய வேண்டும்.
ஆ ஆஹா என்ன செய்யணும்?
நீங்கள் என்ன செய்ய வேண்டுமேயானால், நான் இப்ப எங்க இருக்கிறேன்?
என்னம்மா செய்யணும்? இந்த திருவேற்காட்டுல உட்காந்துக்கிற ஆமா,
காட்டில் இருக்கிறேன்.
ஆமா ஆமா, உற்பத்தம் செய்து
எனக்கு ஆலயம் ஒன்று உற்பத்தி செய்ய வேண்டும்.
ஆலயம்
ஆமா
ஆ
கோவில்
ஆமா, கோயில் உற்பத்தி செய்ய வேண்டும்.
ஆ
சரி.
கோயில் உற்பத்தி செய்து எனக்கு கூழ் ஊத்த வேண்டும், கும்பம் போட வேண்டும், மாவிளக்கு இடிக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ டடா ஆ ஆ
சரியா? எனக்கு காவு கொடுக்க வேண்டும்.
ஐயோ,
இது எல்லாம்
படையல் வச்சு பூஜை பண்ணு.
படையல் வைத்து எனக்கு பூஜை செய்ய முப்பூஜை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நான் போட்ட முத்தை நான் உங்கள் மீது இருந்து எடுத்துவேன்.
கூழ் ஊற்றி வேப்பந்தலை அரைச்சி உன் அங்கம் மேனியெல்லாம் பூசணுமா.
ஆமா, உங்கள் மேனி எல்லாம் பூசி பூசிக்கொண்டு ஊத்திக்கணும்.
அந்த தண்ணியை எடுத்து நாங்கள் ஊற்றிக்கணும். அப்பதான் உள்ள
போட்ட முத்து
உன் எல்லாம் கூழ் காய்ச்சி போடுங்க.
புளிரும்.
என் உள்ளம் குளிர்ந்தால் மட்டுமே உங்கள் இருக்கக்கூடிய முத்தாகப்பட்டது விலகும்.
அம்மா
ம்.
அவ்வளவுதான்.
ஆகட்டும், அதே மாதிரிதான் பண்ற அம்மாத்தி. எர்ரா குட்டியா, அந்த பூச்சாடுற எங்க நக்குதா எர்ரா எப்பா. அம்மா திருவே காட்டு மாரியம்மா, திருவுள்ளம் இறங்கி வாரும் அம்மா, ஆதி பராசக்தி அம்மா, எங்கள் ஆதி பராசக்தி அம்மா. ஆதி பராசக்தி அம்மா, எங்கள் ஆதி பராசக்தி அம்மா. துன்பங்கள் நிறைந்த உலகினிலே என்னையே படைத்தாய் மாரியம்மா. துன்பங்கள் நிறைந்த உலகினிலே என்னையே படைத்தாய் மாரியம்மா. ஆதி பராசக்தி அம்மா, எங்கள் ஆதி பராசக்தி அம்மா. மருவத்தூர் மகராசி, மக்களை காப்பது உன்ராசி. மருவத்தூர் மகராசி, மக்களை காப்பது உன்ராசி. ஆதி பராசக்தி அம்மா, எங்கள் ஆதி பராசக்தி அம்மா. துன்பங்கள் நிறைந்த உலகினிலே என்னையே படைத்தாய் மாரியம்மா. துன்பங்கள் நிறைந்த உலகினிலே என்னையே படைத்தாய் மாரியம்மா. ஆதி பராசக்தி அம்மா, எங்கள் ஆதி பராசக்தி அம்மா.
சோட்டானி கரை பகவதியே சொல்லாமலே இங்கு வருவாயோ. சோட்டானி கரை பகவதியே சொல்லாமலே இங்கு வருவாயோ. ஆதி பராசக்தி அம்மா, ஆதி பராசக்தி அம்மா. அம்மா தாயே, கூழூத்தி கும்பம் போட்டிருக்கிறோம், மாவிளக்கு துள்ளு மாவோ வேப்பிள்ளையை கொண்டு வந்து உன் பாதத்தில் சாட்டி இருக்கிறோம் அம்மா.
சரி. ம் சரி,
அம்மா எங்களுக்கு போட்டதோரு முத்தையெல்லாம் எடுத்திரம்மா பொற்கொடி தாயே.
இன்னும் ஒரு பாக்கி இருக்கிறது. எனக்கு இன்னும் காவு கொடுக்கவே கிடையாது.
அப்படியா?
ஆமா.
அதெல்லாம் எடுத்தாதான் நாங்க காவு கொடுப்போம். போடாது எடுக்காது முன்னே கூலி.
போட்டுதெல்லாம் எடுத்துறமோ
ஏயப்பா, ஒரு வேலைக்கு போனா வேலையை முடிச்சா கூலி கொடுப்பாங்க.
அப்புறம் நான் கூட நாளைக்கு வேலைக்கு
வேலை செய்யாத முன்னே கூலி கேட்டாங்க.
அம்மாளுக்கு
ஆ அம்மா
சரி,
ஆ
எனக்கு மட்டும் இந்த தண்டனையா இல்ல எல்லாருக்கும் இந்த தண்டனையாவா தாயே?
என்னை வணங்காதவர்கள், என்னை மதிக்காதவர்கள் யாராக இருந்தாலும் சரியே, நீங்கள் மட்டும் கிடையாது.
ஆ இருந்தாலும் சரி. ஆ ஆ ஓஹோ.
என்னை அண்டி வந்தால் நான் ஆதரிப்பேன். என்னை எதிர்த்து வந்தால் அவர்கள் மீதில் அவங்கள் கருவறுப்பேன் போட்டு.
ஆ ஆ இந்த முத்தாடத்தை போட்டுருவேன்.
அம்மா, அதனாலே இப்பொழுது நீங்கள்
சரி. ஆ ஆ
அப்படி முத்து எடுக்கணும்னா
அப்படி முத்தை எடுக்க வேண்டுமேயானால்
எடுக்க வேண்டுமானால்
நீ அமர்ந்திருக்கக்கூடிய இடத்துல போய்
இடத்துல வந்து நீங்க என்னென்ன செஞ்சீங்க அனைத்தையும் அவர்களும் செய்தால் மட்டுமே அவர் அவர்கள் இருக்கக்கூடிய முத்தை நான் எடுப்பேன்.
ஆ ஆஹா அவங்க செய்யணும். இப்ப அம்மா போட்டா அந்த மாதிரி செய்யணும். சரி.
ஆமா.
சூரிய இல்ல.
சரி, இப்பொழுது உங்கள் மீதில் போட்டிருக்க முத்தையெல்லாம் நான் இப்பொழுது இருக்கிறேன்.
ஆ எடுக்க வேண்டும்.
சரியா?
ஆ
போயா. இப்பொழுது
வாங்கிக்கோ தாயே, வாங்கிக்கோ அம்மா, வாங்கிக்கோ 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 அம்மா.
வாங்கிக்க வாங்கி நீ போடு. ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்பொழுது உங்கள் மீது இருக்கக்கூடிய முத்தையெல்லாம் எடுத்து நான் படுத்திருக்கக்கூடிய என் பிள்ளை மீதில், அந்த கபாலராட்சன் மீதில் இப்பொழுது இதோ.
ஏய்
ஐயோ ஐயோ.
அம்மா, நீயே நெறிய தாயே, நீயே நெறிய தாயே, நீ செய்த கதியாயோ கண்ணில் பார்க்கலாம்.